அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெனாலிராமன் கதை ஒன்றை பார்க்க போகிறோம். தெனாலிராமனும் மந்திரவாதியும். ஒரு நாள் வட இந்தியாவிலிருந்து மந்திரவாதி ஒருவர் தர்பாருக்கு வந்தார். மன்னர் கிருஷ்ணதேவராயரை மகிழ்விக்கும் பல்வேறு மந்திர தந்திரங்களை அவர் வெளிப்படுத்தினார். நிகழ்ச்சியின் போது மந்திரவாதி ஒரு அசாதாரணமான விஷயத்தை செய்து காட்டினான். அவனது தலையை உடம்பிலிருந்து பிரித்த தந்திரம்தான் அது. விஜயநகரத்தில் யாராவது இந்த வித்தையை செய்ய முடியுமா என்று தர்பாரில் உள்ளவர்களுக்கு சவால் விட்டான். ஆனால் யாரும் அதை செய்ய துணியவில்லை. அரசர் மனமுடைந்து போனார். ராமன் முன் வந்தான். அவர் அரசர் மற்றும் பார்வையாளர்களை வணங்கிவிட்டு மந்திரவாதியிடம் சென்றார். கண்களை மூடிக்கொண்டு நான் செய்யும் வித்தையை உன்னால் திறந்த கண்களால் செய்ய முடியுமா என்று ராமன் மந்திரவாதியிடம் பதில் சவால் விட்டான். மந்திரவாதி ராமனின் சவாலில் அசாதாரணமான எதையும் உணரவில்லை. ராமன் மூடிய கண்களால் செய்யும் எந்த வித்தையையும் என்னால் திறந்த கண்களால் செய்ய முடியும் என்று மந்திரவாதி தனக்குத்தானே எண்ணிக்கொண்டே சவாலை ஏற்றுக்கொண்டான். ராமன் ஒரு பை நிறைய மிளகாய் பொடி கொண்டு வந்தான். கண்களை மூடிக்கொண்டு அதன் மீது பொடியை தூவினான். சிறிது நேரம் அப்படியே நின்றான். அதன் பிறகு முழுவதுமாக பொடியை துடைத்துவிட்டு கண்களை திறந்தான். பின்னர் ராமன் மற்றொரு பை நிறைய மிளகாய்ப் பொடியை கொண்டு வந்து மந்திரவாதியிடம் கொடுத்தான். பின் மந்திரவாதியை திறந்த கண்களால் இந்த வித்தையை செய்யச் சொன்னான். செய்ய முடியுமா என்ன? மந்திரவாதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிக்க முயன்றான். அங்கு கூடியிருந்த மக்கள் அவரை கேலி செய்ய ஆரம்பித்தனர். மனமுடைந்த மந்திரவாதி தனது நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு வீடு திரும்பினார். மன்னன் உற்சாகமடைந்தார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை அனைவரும் பாராட்டினர். மன்னர் ராமனை தன் அரசவை வித்தகனாக நியமித்தார். அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் ராமனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அங்கிருந்த அரண்மனை குரு தாத்தாச்சாரியும் ராமனை பாராட்டினார் பொறாமையுடன். இந்த காணொளியை ரசித்ததற்கு நன்றி.